ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா சண்டே ஸ்பெஷல் தான். சண்டே ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளில போயிருந்தோம். அப்படி போன இடம் தான் வந்து சென்னையில் உள்ள போட் ஹவுஸு. ஸோ இந்த போட் ஹவுஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறையா பேர் வந்திருப்பீங்க. இங்கே என்னென்னா வந்து பைக்கு ப்ளஸ் வந்து ஸ்பீடு போட்டு, மேனா போட்டு, அந்த மாதிரி நிறையா போட் இருக்குது. 1000 ரூபா, 450 ரூபா, அதில் 2000, 3000 அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக நமக்கு எவ்வளோ மேன் பவர் ஆள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இருக்குது இங்கே. ஸோ இன்றைக்கி அங்கே போகலாமேன்னு சொல்லிட்டு அந்த ரோட்டு பக்கமாக போனோம். சரி இன்றைக்கி போய் பார்ப்போம் என்ன தான் அப்படின்ற மாதிரி போனோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பைக் ஓட்டலான்னாங்க. சரி ஓகே அந்த பைக் எடுங்க. பைக்கு 2000 ரூபாயாம், ஒரு ஆளுக்கு 1000 ருபீஸ் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் பையனும் ஒய்ஃபும் பொண்ணும் அந்த மாதிரி போட்டு எடுத்தோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து மேனுவல். இதெல்லாம் வந்து 450 ரூபா 500 ரூபா கேட்குறாங்க. 3 பேர் 4 பேர் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிட்டு நம்மான்னு சுற்றிட்டு வரலாம். கூட அவங்களே ஒரு ஆள் வராங்க. அந்த மாதிரி ஒரு இது ஒன்று இருக்குது. அப்புறம் ஸ்பீடு போட்டு அது ஒரு 8 பேர் 10 பேர் அது போனீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் தான். ஒரு 2 ரவுண்டு அடிச்சுட்டு வந்தாங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ இதை வாங்கியாச்சு. பில்லை வாங்கிட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, உடனே சேஃப்டி பர்பஸ் ஜாக்கெட் போட்டுங்கன்னாங்க. அப்புறம் அந்த சேஃப்டி ஜாக்கெட் எடுத்து போட்டாச்சு. எல்லாருக்கும் சைஸ் வைஸாக ஒரே சைஸ் தான் கொடுத்தாங்க. அதை எடுத்து நாங்கள் போட்டுக்கிட்டோம். ஆளாளுக்கு போட்டு வந்தோம். இப்போ அதை அவங்க ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா க்ரூஸ் ஷிப்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க. இது பார்ட்டி பண்ணுறது அந்த மாதிரி எதாவது பண்ணால் பண்ணலாம். இது நம்ம வந்து 5 to 6 மணி வரைக்கும் புக்கிங் பண்ணிட்டோம். புக் பண்ணிட்டு நம்ம அதை வந்து கூப்பிட்டுப்போம். அந்த மாதிரி ஒரு இது அங்கே இருக்குது ஆல்ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு பிஃபோர் எடுத்துகிட்டு போனவங்க வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் அது பைக்கில் பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டு தான். அந்த 2 ரவுண்ட்லேயும் நல்லா வந்து இப்படி அப்படி வந்து நல்லா ஒரு இதெல்லாம் பண்ணி கொடு, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக பண்ணாங்க. நல்லா வந்து பண்ணோம். எங்கள் பையன்லாம் நல்லா வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தார் அதில் போயிட்டு பார்க்குறதுக்கு பண்ணணுன்றதுனால. கூட்டமும் பரவாயில்ல, என்ன சனிக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால ஓரளவுக்கு கூட்டமும் நிறையா வந்திருந்தாங்க. நிறையா பேர் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஃபேமிலி தகுந்த மாதிரி, கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி ஒரு 8 பேர் 10 பேர் 4 பேர் அந்த மாரி மாற்றி மாற்றி அவங்கவுங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு இதை பாருங்கள், இந்த பைக்கு தான் இது. எங்களுக்கு முன்னே ஆல்ரெடி ரைடு போயிட்டுருக்காங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி பைக் நாங்கள் எடுத்துக்கிட்டு நானும் பையனும் போயிருந்தோம். அவர் நிறையா வந்து நிறையா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. ரொம்ப பயமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து ஒரு என்ஜாயாக இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து இது பண்ணியிருந்தோம். நீங்களும் அதுமாரி வந்து பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரீயாக போகிறதுனாலும் போகலாம் நீங்கள். நம்ம இல்லைனா வந்துட்டு ஸ்பீடாக போகிறதாலும் போகலாம். இல்லை நம்ம மேனுவலாக போனாலும் போனீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு டைமிங் தான் வச்சுருக்கிறேன்னு வச்சிங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வர போட்டு வந்து ஆல்ரெடி வந்து இப்போ நாங்கள் எல்லாம் ரெடியாக நிற்கிறோம். இன்னும் போட்டு வரல. எங்களுக்கு வந்துச்சுன்னா நானும் பையனும் ப்ளஸ் அவர் ஆப்ரேட்டர். நம்மகிட்ட வந்து ஆக்சுவலாக கொடுக்க மாட்டாங்களா. நான் லாஸ்ட் டைம்லாம் ஒரு இடத்துல பண்ணும்போது நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க பைக்கை, நம்ம ஓட்டிகிட்டு வந்து ரிட்டர்ன் பண்ணலாம். ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இல்லை சார் நாங்கள் வரமாட்டோம், அவங்க வந்து கூட வந்து அவர் டிரைவ் அவர் தான் வருவார் அப்படின்ட்டாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ரெடியாக அந்த இது போட்டில் எதில் போனாலுமே இந்த ஜாக்கெட் தான் போடணும், சேஃப்டி ஜாக்கெட்டு.
அதனால் இந்த ஜாக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு ரெடியாக இருந்தோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெடியாக சொல்லிட்டாங்க. நானும் வந்து என் பையனும் போனோம். பையனை நடுவில் உட்கார வச்சு நான் உட்கார்ந்தேன். ஸ்டார்டிங்கெல்லாம் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. என் பையன் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணார், ரொம்ப இதுவாகிட்டார். ஸோ அப்புறம் ஆப்ரேட்டர் அவங்களுக்கு அந்த வண்டி ஓட்டுறதுனால அப்புறம் அவங்க நல்லா இது பண்ணாங்க. அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்தேன். சும்மா ஜாலியாக வந்து இந்த பைக்கை நான் ஆல்ரெடி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர் துபாயில் ஓட்டினோம். ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. என் பையன் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டு தான் ஃபுல்லாக இங்கேயும் அங்கேயும் போட்டு அடிச்சுட்டு வராங்க. ரவுண்டு அடிக்கும்போது நல்லா செம்மையாக இருக்குது. தண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலராக பிளாக் கலராக இருந்துச்சு. ஆனால் ஏரி தண்ணி மாதிரி இருந்துச்சு. ஸோ 2 ரவுண்டு அடித்து இது பண்ணிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதனால் நல்லா சூப்பராக இருக்கும். போது பாருங்கள், இந்த மாதிரி போட்டு சர்ரு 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 சருன்னு வந்து இது பண்ணுற போது நல்லா வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே பக்கத்தில் உள்ள போட்டுக்காரங்களாம் எல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் இது இப்படி நல்லா இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், சரு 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 சருன்னு எடுத்து திருப்புறது 2 ரவுண்டு. 2 ரவுண்டு போயிட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக நமக்கு டேர்ன் பண்ணி அப்படி லைட்டாக திருப்பி எடுத்து வந்துடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். நிறுத்த போகிறாங்க எங்கள் போட்டை. அப்படியே ஒரு 8 மாதிரி போட்டு எடுத்தாந்து ஏற்றுருவோம்னு வச்சிங்களேன். ஆமாம், அதே லைட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு பயம் மாதிரி இருக்கும். ஆனால் பயப்படலாம் தேவையில்ல. நல்லா வந்து நம்ம வந்து ஜாலியாக வந்து போகலாம். பட் காசு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இருந்தால் லைஃப்பில் ஒரு டைம் என்ஜாய்மெண்ட் இது. பார்த்தீங்கன்னா அடுத்தது இவங்க விட்ட அப்புறம் அடுத்தது வந்து அடுத்த ஆப்ரேட்டர், அடுத்த டிரைவர் வராரு. ப்ளஸ் அவங்கள ஏற்றிட்டு போனார். அந்த அழகாக எடுத்துகிட்டு வந்து இறங்கியாச்சு பாருங்கள். எல்லாம் ஜாக்கெட் போட்டு மோட்டார் பைக் மோட்டார் பைக்னே நின்றுட்டுருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவர் இந்த இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேமிலி போனாங்க. அந்த போட் வீடியோ எடுத்தோம். அதில் இது வந்து 10 பேர் போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி ஒரு ரவுண்டு தான். இது பாருங்கள், ஒய்ஃபு பசங்க கூப்பிட்டு போனாங்க, பொண்ணு கூப்பிட்டு போனாங்க. அது மாதிரி தான் அது ரவுண்டு ஒரே அமக்கலம் பண்ணிட்டு போனாங்க. ஸோ நல்லா ஒரு என்ஜாய் மூமெண்ட்டாக இருந்துச்சு. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நீங்களும் வரும்போது வந்து எப்படி என்ஜாய் பண்ணுங்கள். முட்டுக்காடு போட் ஹவுஸ் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. வாங்க, சேஃபாக என்ஜாய் பண்ண.